ஹாய் ஹலோ வணக்கம். ஐயனார் துணை நெக்ஸ்ட் எபிசோடுக்கான ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. நம்ம பாண்டியன் இருந்துட்டு கடையில் வந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம நிலா டைவர்ஸ் கேட்க போன வக்கீல் வந்து நம்ம பாண்டிக்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிடுறாங்க. சொன்ன உடனே நம்ம பாண்டி இருந்துட்டு ரொம்பவே ஷாக்கிங்காக வீட்டுக்கு போயிட்டு நம்ம சோழனை அடித்து ஏன்டா டைவர்ஸ் கேட்ட அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கப்புறம் நிலா இருந்துட்டு நான் தான் டைவர்ஸ் கேட்டேன்ற மாதிரி சொல்லவும் நம்ம பாண்டியனுக்கு ரொம்பவே ஷாக் ஆயிடுது. அதுக்கப்புறம் நம்ம பல்லவனும் வந்து கேட்குறாங்க, என்ன சொல்றீங்கன்னு டைவர்ஸ் பண்ண போறீங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கப்புறம் ஆமா அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லவும் எல்லாருமே ரொம்ப ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் பாண்டியும் பல்லவனும் இருந்துட்டு எதுக்காக நீங்கள் டைவர்ஸ் வாங்குறீங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. நம்ம நிலா இருந்துட்டு எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. இந்த மாதிரி தான் கல்யாணம் வந்து நாங்கள் இந்த சூழ்நிலையில தான் பண்ணிக்கிட்டோம், நாங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கல அந்த மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம பல்லவன் வந்து அழுக ஆரம்பிச்சிடுறாரு. ஏன்டா பல்லவா அழுற, என்னோட சூழ்நிலை அப்படிறா புரிஞ்சுக்கோடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிலா சொல்லவும் நம்ம பல்லவனுக்கு அழுக தாங்கவே முடியல. ரொம்ப தேம்பி தேம்பி அழுதுகிட்டே இருக்காரு. பல்லவா அழுகாதடா, உன்னை நினைச்சா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்காடா, இப்படியெல்லாம் பண்ணாதடா அப்படின்ற மாதிரி நம்ம நிலா சொல்லவும் நம்ம பல்லவனுக்கு வந்து ரொம்ப ரொம்ப டிப்ரெஷன் ஆயிடுது. அதுக்கப்புறம் நம்ம பாண்டியன் இருந்துட்டு சேரன் கிட்ட போயிட்டு, அண்ணா இதுக்காக தான் நீங்கள் சோழனை வந்து அவங்க ரூம்ல படுக்க வேண்டாம் அப்படின்னு சொன்னீங்களாண்ணா, நான் உங்களை தப்பாக நினச்சிட்டேண்ணா, என்ன ரொம்ப மன்னிச்சிருங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாண்டி வந்து சேரன் கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. நம்ம சேரன் இருந்துட்டு அதெல்லாம் விடுடா, ஒன்றும் இல்லடா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம பல்லவன் இருந்துட்டு, அண்ணி இனிமே இங்கே இருக்க மாட்டீங்களா அண்ணி, நீங்கள் இல்லைன்னா இந்த வீடு வீடாகவே இருக்காது அண்ணி, இங்கேயே இருந்துருங்க அண்ணி அப்படின்ற மாதிரி நம்ம பல்லவன் சொல்லவும் நம்ம நிலாக்கு என்ன பேசுறதுன்னே தெரியல. அதுக்கப்புறம் வந்து நம்ம சோழன் இருந்துட்டு அமைதியாகவே இருக்காரு. அவருக்கும் என்ன பேசுறதுன்னே தெரியல. நம்ம நிலா இருந்துட்டு இந்த வீட்டிலே இருப்பாங்களா இருக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.